அண்மைய சில நாட்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரியவினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. அத்துடன் பாதாள உலக குழுக்கள் பலர் கைது செய்யப்படுகிறார்கள். தொடர்ச்சியாக பல கைதுகள் இடம்பெறுகின்ற நிலையில் இவர்கள் இருவருடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்படுகிறது. தற்போது இதற்கான ஒரு காரணம் வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை கொலை செய்வதற்காக கொலையாளி ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ளார். முகமூடி அணிந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை அவர் நெருக்கமாக கண்காணித்து வருவதுடன் அவரை கொலை செய்வதற்கான நேரத்தை பார்த்து காத்திருக்கின்றார் என்ற ஒரு தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதன் காரணமாகவே தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரிய ஆகியோருக்கான பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தகவலை இலங்கை போலீசார் அரசியல் அழுத்தத்திலிருந்து விடுவிப்பதற்கான அமைப்பு என்ற ஒரு அமைப்பைச் சேர்ந்த அஜித் தர்மபால என்பவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக அண்மைய காலமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹருணி அமரசூரியவினுடைய பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுடைய பாதுகாப்பு அணியில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுகின்ற ஒவ்வொரு வீரர்களுடைய அனைத்து விவரங்களும் அடையாளப்படுத்தப்படுவதுடன் அவர்களுக்கான சிறப்பு பட்டி, அதாவது ஒதுக்கப்பட்ட பட்டி அணிவது அவசியம். அதுவும் பாதுகாப்பு அமைச்சினால் அந்த பட்டிகள் வழங்கப்படும். அவற்றில் ஏதாவது வித்தியாசமான நிலைமை காணப்பட்டால் உடனடியாக அவர்கள் நீக்கப்படுகின்ற நிலைமையில் அவ்வாறான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குகிறார்கள். ஏனெனில் அவர்களுடைய பாதுகாப்பு அணியில் வேறொரு நபர், அதாவது இவ்வாறான திட்டங்களுடன் தொடர்புடைய நபர்கள் இணைந்து விடுவார்கள் அல்லது அதற்குள் ஊடுருவக்கூடும் என்ற அடிப்படையில் மிகவும் அவதானமாக அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட படை வீரர்கள் அவர்களுடைய வரலாறுகள் மற்றும் அவர்களுடைய முந்தைய கால செயற்பாடுகள், அவர்கள் தொடர்பில் இருந்தவர்கள் கூட அனைத்து விடயங்களையும் ஆராய்ந்தே ஆராயப்பட்டு அந்த பாதுகாப்பு பணி, அதாவது ஜனாதிபதிக்கும் பிரதமருக்குமான பாதுகாப்பு படையில் உள்ள ஒவ்வொரு வீரர்களுடைய விவரங்களும் மிகவும் நுணுக்கமாக சேகரிக்கப்பட்டு அவர்களுடைய பாதுகாப்பு கடமைக்குள் அவர்கள் உட்புகுத்தப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு மிகவும் நுணுக்கமாக இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு என்ன காரணம் என பல்வேறு நபர்களும் தொடர்ச்சியாக இந்த ஒரு சந்தேகம் காணப்பட்டது. தற்போது இந்த ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. முகமூடி அணிந்த கொலையாளி ஒருவர் அனுரகுமாரவை கொலை செய்வதற்கான திட்டத்தை தீட்டி வருகிறார். இந்த திட்டம் காரணமாகவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தற்போது அவரும் இந்த தகவலை தெரிவித்துள்ள நிலையில் இவ்வாறான நிலைமை இருக்கலாம் என்ற ஒரு ஊகம் தற்போது அவருடைய கருத்தும் ஒருவேளை சரியாக இருக்கலாம். நிச்சயமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பது உண்மை. ஏனெனில் அவர் தற்போது மேற்கொள்கின்ற நடவடிக்கைகள் என்பது முன்னைய அரசியல்வாதிகள், பாதாள உலக குழுவினர்கள் மற்றும் பெரும் செல்வந்தர்களுடைய கைகள் கட்டப்படுவதும் அவர்களுடைய செயற்பாடுகள் முடக்கப்படுகின்ற செயற்பாடுகளுமாக இவருடைய நடவடிக்கை அமைகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இவருக்கான அச்சுறுத்தல் என்பது அதிகரித்து செல்லும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. தற்போது நமது நாட்டில் பேசுபொருளாக காணப்படும் விடயம் அம்பாந்தோட்டை தங்காலை பகுதியில் மீட்கப்பட்ட பெருந்தொகையான போதைப் பொருள், கிட்டத்தட்ட பல கோடி பெறுமதியான இலங்கை சர்வதேச நாணய நிதியத்திடம் வாங்கிய கடனை அடைக்கக்கூடிய அளவு பெறுமதி வாய்ந்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதே பேசுபொருளான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக 9888 மில்லியன் பெறுமதி வாய்ந்த போதைப் பொருட்கள் தங்காலை பிரதேசத்தில் மீட்கப்படுகிறது. போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபடும் உணா குராவே சாந்த என்பவருக்கு சொந்தமானது என தற்போது போலீசார் இந்த போதைப் பொருட்கள் தொடர்பாக கண்டறிந்த உண்மையாக காணப்படுகிறது. இந்த கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருளில் 284.94 கிலோகிராம் ஹெரோயின், 420.976 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், அந்த தொகையுடன் மொத்தமாக 705.91 கிலோகிராம் போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டமை பேசுபொருளாக மாறியுள்ளது. தங்காலை பகுதி அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். அம்பாந்தோட்டை அதாவது குறிப்பாக மஹிந்த ராஜபக்சவின் சொந்த இடமாக காணப்படுகிறது. அவருடைய அரசியல் வாழ்க்கை ஆரம்பித்த இடம், அத்துடன் அரசியல் ரீதியாக வளர்ந்த இடமாகவும் அந்த பகுதி காணப்படுகிறது. ஏற்கனவே கெஹல்பத்தர பத்மே கைது செய்யப்படுகின்ற போது நாமல் ராஜபக்சவுக்கு தொடர்புள்ளதாக தொடர்ச்சியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் வெளிவந்தது. அவருடைய போதை வியாபாரத்திலும் பல்வேறு செயற்பாடுகளிலும் உந்துதலாக பின்னின்று செயற்பட்ட அரசியல் பலமாக நாமல் ராஜபக்ச உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே ஐஸ் போதைப் பொருள் நிலத்தில் புதைக்கப்பட்டுள்ள விடயம் மெட்டனிய பகுதியில் புதைக்கப்பட்ட விவகாரத்தில் அவர்களுடைய கட்சி உறுப்பினரான மனம்பெரி அவருடைய சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அது தொடர்பாகவும் பல்வேறு விவரங்கள் தொடர்ச்சியாக வெளிவருகின்றது. இந்த நிலையில் நாட்டில் பரவலான இடங்களில் போதைப் பொருட்கள் தன்னால் இறக்குமதி செய்யப்பட்டு பாவனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக கெஹல்பத்ரே பத்மே தற்போது வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். அதனை ஒப்பும் கொண்டுள்ளார். நாடு பரவலாக தான் போதைப்பொருள் வியாபாரத்தை மேற்கொண்டதாக அவர் தற்போது ஒப்புதல் வாக்குமூலம் வழங்கியுள்ளமை இங்கு அவதானிக்கக்கூடிய விடயமாக பார்க்கப்படுகிறது. தற்போது தங்காலை பகுதியில் இந்த போதைப்பொருள் கைப்பற்றப்பட்டமை மிகவும் பேசுபொருளாக மாறியுள்ளதுடன் ராஜபக்சக்களுக்கு தொடர்பு உள்ளதா என்பதே தற்போது பேசுபொருளாக மாறியுள்ளது. இவ்வாறான போதைப் பொருட்கள் நாட்டுக்குள் வருவதற்கு நிச்சயமாக அரசியல்வாதிகள் மற்றும் சுங்க திணைக்கள அதிகாரிகளினுடைய ஆதரவு இல்லாமல் ஒருபோதும் நாட்டுக்குள் நுழைந்து இவ்வாறு பல பகுதிகளில் விநியோகம் செய்ய முடியாத ஒரு நிலைமை நிச்சயமாக இருந்தது. இந்த நிலையில் அவ்வாறு இவை உள் வந்திருக்கின்றது என்றால் வெளிப்படையாகவே தெரிகின்றது. சில அதிகாரிகளினுடைய மற்றும் லஞ்சம் ஊழல் காரணமாகவே சில அரசியல்வாதிகளினுடைய காட்டிக் கொடுப்பு மற்றும் லஞ்ச ஊழல் காரணமாக இவ்வாறான நிலைமை ஏற்பட்டுள்ளது என்பது திட்ட தெளிவாக தெரிந்துள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் போலீசார் சுற்றி வளைத்த போது 2 பேர் சடலங்களாகவும் ஒருவர் உயிர் உள்ள நிலையில் மீட்கப்பட்டார். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் அந்த லொரிகளின் உரிமையாளர்கள் தற்போது கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்கள் மூவரும் இறந்த ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு இறக்கின்றார். அவரும் அந்த லொரியினுடைய சாரதிகள் என அடையாளப்படுத்தப்படுகின்றனர். தற்போது போலீசார் லொரியின் உரிமையாளர்களை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்துகின்றார்கள். அந்த வகையில் இந்த விவகாரம் தொடர்பாக பார்க்கின்ற போது சங்காலை சீனிமோதர பிரதேசத்தில் வீடொன்றிலிருந்து 3 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்து காணப்படுவது காவல்துறைக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கமைய விசேட சோதனைக்காக அவர்கள் அங்கு சென்று அந்த உடல்களை பார்வையிட்ட பின்னர் இந்த மறைத்து வைக்கப்பட்ட ஐஸ் மற்றும் ஹெரோயின் உள்ளிட்ட போதைப் பொருட்களும் கண்டுபிடிக்கப்படுகிறது. இந்த சோதனை நடவடிக்கையில் போதைப் பொருட்கள் தவிர்த்த சில ஆயுதங்கள், குறிப்பாக T56 ரக துப்பாக்கி, பிஸ்டல் ரக துப்பாக்கி 5 காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்படுகிறது. சீனிமோதர பிரதேசத்தின் வீடொன்றில் இந்த மர்மமான நபர்கள் இழந்து காணப்பட்டதுடன் 3 நபர்களும் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பில் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் முதற்கட்டமாக சந்தேகத்தை வெளிப்படுத்தினர். இந்த நிலையில் மூவரும் போதைப் பொருட்களை காணப்பட்ட ரசாயன திரவியத்தின் சுவாசித்தமையினால் இந்த மரணம் ஏற்பட்டுள்ளதாக சந்தேகம் வெளியிடப்பட்டு பிரேத பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுகிறது. பிரேத பரிசோதனை அறிக்கைகள் வந்ததன் பின்னரே அவர்களுடைய மரணத்துக்கான காரணம் கண்டுபிடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த போதைப்பொருள் சொந்தமான உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லொரியொன்றின் உரிமையாளர் என சந்தேகிக்கப்படும் இளைஞர் ஒருவர் இன்று காலை எல்பிட்டிய பல்பகவில் வைத்து கைது செய்யப்படுகிறார். சந்தேகத்தின் பேரில் அவர் விசாரணைக்குட்படுத்தப்பட்டு தற்போது விசாரணைகள் இடம்பெற்று வருகிறது. இந்த நிலையில் லொரியின் சாரதி ஒருவர், குறிப்பாக LP 3307 என்ற லொரியின் சாரதி கல்கிசை போலீஸ் நிலையத்தில் இன்று ஒப்படைக்கப்பட்டு கல்கிசை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இவர் தங்காலை போலீஸ் பிரிவின் சீனிமோதர கிழக்கு கொட்டகம்பகதுவகொட எண் 43 என்ற முகவரியில் ஹெரோயின் மற்றும் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கண்டுபிடிக்கப்பட்ட LP 3307 என்ற லொரியின் உரிமையாளராக அடையாளம் காணப்பட்டுள்ளார். அந்த நிலையில் அவர் தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார். பெருமளவான இந்த 705.91 கிலோகிராம் போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இதன் பின்னணியில் இருப்பவர்கள் யார் என்பது கண்டறியப்பட வேண்டிய விடயமாக காணப்படுகிறது. தற்போது 4 பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கெகல்பத்திர பத்மே உட்பட 4 பாதாள உலக கமாண்டோ சைந்து உட்பட முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அவர்களுடைய வாக்குமூலங்கள், அவர்கள் போதைப்பொருள் வியாபாரிகளின் உச்சமாக தலைகளாக செயற்பட்டவர்கள். நாட்டில் பல கோடி பெறுமதியான போதைப் பொருட்கள் பதுங்கி இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகி கொண்டிருப்பது மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
இந்த நிலையில் விசாரணையில் இருக்கின்ற கெஹல்பத்தர பத்மே சில உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் கொழும்பு துறைமுக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினால் இப்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். விசாரணையின் போது கனேமுல்ல சஞ்சீவ, கம்பகா பஸ்போட்டா ஆகியோரை கொலை செய்வதற்கு தானே திட்டமிட்டுள்ளதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அத்துடன் கம்பகா ஒஸ்மன் மீதான கொலை முயற்சியில் நேரடி காரணம் தனக்கில்லை எனவும் தம்மிடம் அவிஸ்க மற்றும் கமாண்டோ சலிந்த ஆகியோரின் கோரிக்கையின் பேரில் அந்த கொலைக்கு ஒத்துழைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொக்கையின், ஹெரோயின், ஐஸ், குஸ் மற்றும் கேரள கஞ்சா உள்ளிட்ட நாட்டில் பரவலாக உள்ள அனைத்து போதைப் பொருட்களையும் தாம் விற்றதாக அவர் தற்போது ஒப்புக்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனது கைபேசியில் ஹொக்கையின் ஐ குறியீட்டு பெயராக பயன்படுத்தியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தன்னிடம் இருந்த அனைத்து துப்பாக்கிகளையும் போலீசார் மீட்டுள்ளனர். தன்னிடம் ஒரே ஒரு துப்பாக்கி தான் தற்பொழுது உள்ளது, அதைத்தான் போலீசாரிடம் ஒப்படைக்க தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளமையும் இங்கு அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அத்துடன் இந்த முதல் மித்தெனிய பகுதியில் ஐஸ் ரசாயன தொழிற்சாலை இயங்கியது. அந்த தொழிற்சாலை காரணம் இயக்கியவர் என கைது செய்யப்பட்ட மனம்பேரி தற்போது சில விடயங்களை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் மித்தெனிய தலாவ தெற்கு பகுதியில் உள்ள காணியில் புதைக்கப்பட்ட ஆயுதங்கள் எதிர்காலத்தில் செய்யவிருக்கும் குற்றத்துக்காக பாதாள உலக தலைவரான பாக்கோ சமன் வழங்கியவை என பேலியகொட குற்றப்பிரிவு அதிகாரிகள் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் சம்பத் மனம்பேரி தெரிவித்ததாக தற்போது அவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அங்கிருந்து 9 மில்லிமீட்டர் பிஸ்டல், 115 D56 தோட்டாக்கள், ஒரு கைக்குண்டு மற்றும் தங்கமுலாம் பூசப்பட்ட 2 D56 மெகசின்கள் போலீசார் மீட்டுள்ளனர். இந்த ஆயுதங்கள் பக்கோ சமனின் அறிவுறுத்தலின் பேரில் தான் ஏற்றுக்கொண்டதாகவும் அவர் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்ட பின்னர் 3ஆம் தேதி மித்தெனியாவில் உள்ள ஒரு வீட்டின் பின்னால் புதைத்ததாக தற்போது மனம்பேரி தெரிவித்துள்ளார். மனம்பேரி, கெஹல்பத்தர பத்மே ஆகியோர் இந்த போதைப்பொருள் வியாபாரத்திலும் இலங்கையில் ஐஸ் தொழிற்சாலைகளை இயக்குவதிலும் முன்னோடிகளாக செயற்பட்டுள்ளனர். ஆனால் நிச்சயமாக அவர்களின் பின்னணியில் யாரோ இருக்கின்றனர். அந்த பின்னணியில் இருக்கும் நபரை தேடி அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கடுமையான விசாரணைகளை முடுக்கிவிட்டுள்ளது என்பது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் சில நாட்களில் இந்த உண்மைகள் நிச்சயமாக வெளிவரும்.